ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஓப்பன் ஹை ஸ்ட்ராட்டஜி பற்றி நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஸ்லைட்டாக வந்து கேப் அப்பில் வந்து ஓப்பன் ஆச்சு. ஸோ நியர்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 பாயிண்ட்ஸ் வந்து ப்ளஸில் வந்து ஓப்பன் ஆகுது. அப்படி ஓப்பன் ஆகும்போது ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ITM call and ITM put வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அது எதனால் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் சொல்கிறேன். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைட்டாக கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது. ஸோ ஃபஸ்ட் 5 மினிட் வந்து நல்ல ஒரு மொமெண்டம் வந்து அப்சைடில் வந்து கொடுக்குது. ஸோ அப்படி கொடுக்கும்போது நமக்கு ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ ப்ரீமியம் காலையில் வந்து பார்க்கும்போது நமக்கு எஸ்டர்டே க்ளோசிங் பேஸ் பண்ணி நமக்கு 160 வந்து ஐடிஎம்மோட பிபி வந்து இருந்தது. ஸோ இந்த மாதிரி 160 பிபி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ITM call and ITM put வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ nifty வந்து எஸ்டர்டே க்ளோஸ் வந்து பார்த்திங்கன்னா 24,320 நியர் வந்து க்ளோஸ் ஆகிருந்தது. பட் ஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன் பிட்வீன் வந்து ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அதாவது 24,350 அந்த ரேஞ்சில் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அப்படி ஓப்பன் ஆகும்போது நமக்கு நடுவில் ஓப்பன் ஆகும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஏடிஎம் அப்படிங்கிறது 24,400 அல்லது மார்க்கெட் வந்து கீழே வந்தது அப்படின்னா 24,300 அப்படிங்கிறது நம்ம சூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ நம்ம ஃபஸ்ட் 5 மினிட் வந்து எப்போவுமே வந்து நம்ம வெயிட் பண்ணுவோம். எதனால் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னா நமக்கு க்ளோசிங் வந்து எந்த ஸ்ட்ரைக்கு கிட்ட நிற்கிது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இன் தி மணி வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு 5 மினிட் வந்து 24,400 நியர் வந்து நமக்கு க்ளோஸ் ஆகுது. ஸோ அப்படி க்ளோஸ் ஆகும்போது 24,400 பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ITM call and ITM put வந்து நம்ம சூஸ் பண்ணிப்போம். ஸோ ஐடிஎம் கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 24,300 ஐடிஎம் காலு. ஸோ அதே மாதிரி ஐடிஎம் புட்டு வந்து எடுத்துக்கிட்டோம்னா 24,400 பேஸ் பண்ணி 24,500 அப்படிங்கிறது நமக்கு வந்து ஐடிஎம் புட் ஆப்ஷன் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ ஐடிஎம் கால் வந்து 24,300 அப்படிங்கிறது ஐடிஎம் காலாக வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம பில்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து எந்த ப்ரைஸுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஓப்பன் ஹையை வந்து போயிட்டு ட்ரிகர் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு சார்ட்டை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதாவது நான் ப்ரீவியஸாக சொன்னது மாதிரி 24,400 பேஸ் பண்ணி 300 கால் ஆப்ஷனையும் 24,500 புட் ஆப்ஷனும் வந்து சூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பை ஆகுது. பை ஆகிட்டு அதுக்கப்புறமா வந்து செல் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது எதனால் நடக்குது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அட் the same time நமக்கு வந்து 24,500 வந்து ஓப்பன் ஹை வந்து நமக்கு ஃபார்ம் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ ஓப்பன் ஹை வந்து நமக்கு எவ்வளோ ஃபார்ம் ஆயிருக்குது அப்படின்னா நமக்கு எக்ஸாக்டாக இந்த கேண்டில் வந்து எடுத்து பாருங்கள். So 24,500 put option. So open வந்து பார்த்தீங்கன்னா 193.60 ஓகேங்களா. ஸோ ஹையும் வந்து பார்த்தீங்கன்னா 193.60 ஓகேங்களா. ஸோ ஓப்பனும் வந்து நமக்கு சேம் ப்ரைஸாக இருக்கணும். அட் the same time ஹையும் வந்து பார்த்திங்கன்னா அது ஓப்பன் எங்கே ஆகுதோ அது அந்த லெவலில் தான் வந்து இருக்கணும். ஸோ அப்போ ஓப்பனுக்கு மேலே வந்து ஒரு பாயிண்ட் கூட நகரலை அப்படிங்கிறது இங்கே மீன் ஆகுது. ஸோ அப்போ அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இமீடியட்டாக வந்து ஒரு 5 மினிட் கேண்டல்லே வந்து நல்ல ஒரு ஃபால் வருது. ஸோ அப்புறம் சடனாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்து ரிவர்சல் வருது. ஸோ நான் வந்து ஆல்ரெடி வந்து நான் ப்ரீவியஸாக நான் சொல்லியிருக்கிறேன், ஸ்விங் லெவல் வந்து பார்த்திங்கன்னா 180, அதே மாதிரி இது வந்து ரெசிஸ்டன்ஸ் 180 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸு. ஸ்விங் லோ வந்து பார்த்தீங்கன்னா 110 அப்படிங்கிறது நான் வந்து சொல்லியிருப்பேன். இது வந்து சப்போர்ட் லெவலாக வந்து இருக்கும். ஸோ ரெசிஸ்டன்ஸ் வந்து 180, சப்போர்ட் லெவல் வந்து 110 அப்படிங்கிறது நான் சொல்லியிருப்பேன் ஓகேங்களா. ஸோ இது வந்து நம்ம எவ்ரிடே வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸஸ் வந்து சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். So it's based on option premium ஓகேங்களா. ஸோ இப்போ புட் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 110 ருபீஸ் அப்படிங்கிறது நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸும் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம் ஓகேங்களா. ஸோ இதை வந்து நான் டியூவல் சார்ட் வந்து வச்சு காட்டுறேன். இதில் சிங்கிள் சார்ட் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். 24,500 அப்படிங்கிற புட் ஆப்ஷனில் இந்த ஓப்பன் ஹை ஃபார்ம் ஆயிருக்குது. ஸோ இது வந்து எப்படி ஆப்ஷன் ப்ரீமியம் கால்குலேஷனில் நமக்கு எப்படி போயிட்டு இந்த ஹையை வந்து நமக்கு ட்ரிகர் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஓகே. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், 24,400 பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு இந்தி மணி கால் ஆப்ஷனையும் இந்தி மணி புட் ஆப்ஷனையும் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறோம் ஓகேங்களா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 180 அப்படிங்கிற கால் ஆப்ஷன்லையும் அதே மாதிரி 110 அப்படிங்கிற சப்போர்ட் லெவலும் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி நம்ம ஆப்போனண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 180 அண்ட் சப்போர்ட் லெவல் பார்த்திங்கன்னா 110 அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணிக்கிறோம் ஓகேங்களா. ஸோ புட் ஆப்ஷன் 24,500 ஓப்பன் ஹை வந்து இருக்குது ஓகேங்களா. ஸோ இது வந்து நம்ம ஸ்விங் லெவலில் நமக்கு இந்த இடத்துல வந்து ஸ்விங் லெவல் ஹைக்கு ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே வந்து கால் ஆப்ஷன் சஸ்டைன் ஆகலை. ஸோ அங்கேருந்து ஃபால் ஆகுது. அட் the same time நமக்கு புட் ஆப்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 110 லெவலில் இருந்து பை ஆகுது. டார்கெட்டாக வந்து 180 சொல்லியிருந்தேன், பட் லைவ்லேயும் வந்து நான் கொடுத்துருந்தேன் ஓகேங்களா. ஸோ இந்த லைவ் வீடியோ வந்து நான் இந்த வீடியோவோட என் கார்டில் நான் அட்டாச் பண்ணுறேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் டார்கெட்டாக 180 தான் சொல்லியிருந்தேன். பட் மேக்ஸிமம் வந்து இந்த ஓப்பன் ஹையை வந்து போயிட்டு ஹிட் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறதும் நான் சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம வந்து இன்றைக்கி 180ல் வந்து டார்கெட்டில் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் ஓகேங்களா. ஸோ இந்த ஓப்பன் ஹை வந்து இது வந்து மேனுவல் கால்குலேஷன் ஓகேங்களா. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி ஒரு இண்டிகேட்டரும் வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நமக்கு வந்து பைசல் இண்டிகேட்டரும் வந்து நமக்கு கொடுக்கும் ஓகேங்களா. ஸோ அந்த இண்டிகேட்டர் என்ன அப்படிங்கிறதும் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ அந்த இண்டிகேட்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து TOT smart பைசெல் அப்படிங்கிறது இண்டிகேட்டர் ஓகே. ஸோ இது வந்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இண்டிகேட்டர் வந்து ஆட் பண்ணிட்டேன். 24,400 பேஸ் பண்ணி இந்திமணி கால் ஆப்ஷன், அதே மாதிரி இந்திமணி புட் ஆப்ஷன் வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன் ஓகேங்களா. ஸோ நமக்கு வந்து 180 அப்படிங்கிறது நான் ரெசிஸ்டன்ஸாகவும் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 110 அப்படிங்கிறது நான் வந்து சப்போர்ட் லெவலாகவும் வந்து சொல்லியிருந்தேன்.
அதே மாதிரி புட் ஆப்ஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 180 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் ஆகும். சப்போர்ட் லெவல் வந்து பார்த்திங்கன்னா 110 அப்படிங்கிறது சப்போர்ட் லெவலாக இருந்தது. ஸோ நமக்கு இந்த இண்டிகேட்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக நமக்கு அந்த 180 வந்து கீழே வரும்போது நமக்கு ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி இந்த லெவல்ஸ் வந்து கொடுத்துருப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ப்ரீமியம் வந்து 150 இருக்குது. ஓகேங்களா? ஸோ நமக்கு ஏர்லி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நியர்பை வந்து 150 நியர் வந்து இருக்குது. ஸோ that இந்த லைனோட ரெஃபரன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த லைன் வந்து எங்கே இருக்குதோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நியர் வந்து 150 நியர் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி ஒரு ஐடிஎம் கால் ஆப்ஷனையும் ஐடிஎம் புட் ஆப்ஷனும் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்படி சூஸ் பண்ணும்போது தான் நமக்கு எக்ஸாக்டாக அந்த 180ல் வந்து பார்த்திங்கன்னா செல் ப்ரைஸும் வந்து காட்டுது. டார்கெட்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த லெவல் தான் நம்ம வந்து கொடுத்துருப்போம் டார்கெட். ஓகேங்களா? ஸோ இந்த லோ அப்படிங்கிறது. ஓகே, ஸோ அதே மாதிரி நம்ம புட் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா 24,500 புட் ஆப்ஷன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து 110ல் வந்து எக்ஸாக்டாக வந்து நமக்கு பை ஆகுது பாருங்கள். இந்த லைனும் வந்து பார்த்திங்கன்னா 110ல் நமக்கு ஃபார்ம் ஆகுது. ஸோ இந்த லைன்லேருந்து பை ஆகுது. டார்கெட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெவல் வந்து டார்கெட்டாக வரும். 180 அப்படிங்கிறது டார்கெட் லெவல். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து எவ்ரிடே வந்து இந்த ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி இது வந்து மேனுவல் கால்குலேஷன் மூலமாகவும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். அதே மாதிரி இண்டிகேட்டரும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேனுவல் கால்குலேட் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா இண்டிகேட்டரும் அந்த ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம வந்து பைசல் சிக்னலும் வந்து கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக வந்து நம்ம கிளாஸஸில் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். So thank you very much. Have a nice day.